என்ன ராமலிங்கம் நம்ம ஊர் குளத்துக்கரையை உயர்த்துறதுக்கு எல்லாரும் பேசி முடிவெடுக்க பஞ்சாயத்தை கூட்ட தண்டோரா போட சொன்னேன், போட்டாச்சா?
ஐயா, போட்டாச்சுங்க ஐயா. சரியா 2 மணிக்கெல்லாம் ஊருக்காரங்க வந்துருவாங்க.
சரி.
கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவிய தூக்கி மனையில உட்காத்தி வச்ச மாதிரி குளத்தங்கரைய ஒசத்த போறானா. ஏண்டா குளத்துல தண்ணியை நிரப்பி விவசாயம் பண்ணி இன்னும் எந்த வாரிசுக்குடா சொத்து சேர்க்க போற?
அம்மா, குளத்தங்கரையை உயர்த்துறது எனக்காகவோ நம்ம குடும்பத்துக்காகவோ இல்ல, இது ஊர் பொது பிரச்சனை. முதல்ல அதை தெரிஞ்சுக்க.
அது சரி, முதல்ல உன் சொந்த பிரச்சனையை தீர்க்கிற வழியை பாடுறா, அப்புறம் ஊர் பிரச்சனையை பார்க்கலாம்.
இனிமே என் பிரச்சனை தீர்றதுக்கு வழியே இல்லம்மா. பௌர்ணமிக்கு பௌர்ணமி மந்திரவாதி கிட்ட போய் என் ஆயுள தவணை முறையில் நீடிக்க வேண்டியிருக்கு.
இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே இருக்க போற?
விதி முடிகிற வரைக்கும்.
என்னமோ போ. இந்த கிழவி சொல்லி யார் என்னத்தை கேட்குறா? என்னன்னு கேட்டா வயசான கிழவி பேசாம இருங்கிறாங்க.
வாங்கப்பா வாங்க. என்ன என்ன இவ்வளவு வேகமா வரீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் அந்த பூசாரி விஷயம் தான் அங்கிள்.
என்னது பூசாரி விஷயமா? என்ன அந்த பூசாரி வீட்டுக்குள்ள மறுபடியும் பணம் இருக்குன்னு சொல்ல வந்தீங்களா?
ஆமா, அதேதான் அங்கிள்.
என்ன விளையாடுறீங்களா? ஏற்கனவே உங்க பேச்சை கேட்டு நம்பி வந்து மூக்கருப்பட்டது போதாது? போதும் போதும், போங்க, போய் விளையாடுற வேலையை பாருங்க, போங்க.
இல்ல அங்கிள், போன தடவை வந்த மாதிரி இந்த தடவை நாங்க ஒன்றும் சும்மா வரல.
தகுந்த ஆதாரத்தோட வந்திருக்கோம்.
இந்த தடவை எங்க கிட்ட இருந்து பூசாரி தப்பிக்க முடியாது.
ஆமா அங்கிள், பூசாரி வீட்டுல தான் பணம் இருக்கு. அதுக்கான ஆதாரம் இதுல இருக்கு. பாருங்க பாருங்க.
இதெல்லாம் நிஜம்தானா?
என்ன அங்கிள் இது? தகுந்த ஆதாரத்தை உங்க கையிலேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி நீங்க எங்க கிட்ட கேட்கலாமா?
அங்கிள், இப்போ இந்த போட்டோ நாங்க பூசாரி வீட்ல எடுத்தது அங்கிள். இப்போ நம்ம உடனே போனா பூசாரியை கையும் களவுமா புடிச்சிடலாம் அங்கிள்.
ஐயா, பசங்க சொல்றத பார்த்தா நாம ஏற்கனவே தேடும் போது பணம் வீட்டுல தான் இருந்திருக்கோம். நாம தான் ஏன் சரியா பார்க்காம வந்துட்டோம்.
ஐயா, இந்த தடவை விடக்கூடாதியா. பூசாரியை மிரட்டியாவது உண்மையெல்லாம் வரவழைச்சிருந்தையா.
ஆமாங்க ஐயா, இனியும் நீங்க தாமதிக்க கூடாது. மறுபடியும் பூசாரி பணத்தை மறைச்சு வச்சு நாடகமானாலும் ஆடிடுவாரு.
புதைச்ச பணத்தை எதுக்காக பூசாரி தோண்டி எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும்?
அங்கிள், இப்படிலாம் நம்ம பேசி கன்ஃபியூஸ் ஆகிறத விட நம்ம நேரா பூசாரி வீட்டுக்கு போய் விஷயத்தை கேட்டுக்கலாம். வாங்க
வாங்க.
சரி போலாம். இந்தம்மா வாங்க
வாங்க
வாங்க. இந்த பக்கம் அங்கிள். வாங்க அங்கிள், நான் காட்டுறேன், வாங்க.
என்ன அங்கிள், நாங்க இந்த போட்டோல காட்டுனது பொய் இல்ல உண்மைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா மர்மத்துக்கும் பூசாரி தான் காரணம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல?
பூசாரியை புடிச்சு தண்டிச்சிட்டா இனிமே இந்த ஊர்ல எந்த மர்மமும் நடக்காது.
எல்லா மர்மத்துக்கும் அந்த பூசாரி தான் காரணம்னு கண்டுபிடிக்க நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? முதல்ல அந்த பூசாரி கண்டுபிடிங்க அங்கிள்.
ஏய், அந்த பூசாரி எங்க இருந்தாலும் பிடிச்சி இழுத்துட்டு வா போ.
சரிங்கய்யா.
அங்கிள், இந்த மாதிரி ஆளுங்க போனா பூசாரி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஆளை கண்டுபிடிக்க இந்த கிரேட் பால் தான் தேவை. வெற்றியோட திரும்பி வரேன். எங்க இந்த பூசாரி? அங்கிள், இங்க பூசாரி வந்து பாருங்களேன்.
அங்கிள், பூசாரி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வருவார்னு நினைச்சு கூட பார்க்கல அங்கிள்.
நீங்கெல்லாம் இவர் இறந்ததை பத்தி சொல்றீங்க, ஆனா இந்த ஆள் மர்மமான முறையில் வாழ்ந்ததை பத்தி நான் சொல்றேன். பூசாரி இப்படிலாம் செய்வார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பூசாரி வெளிப்படையா ஊருக்குள்ள நல்லவனாவும் உள்ளுக்குள்ள இந்த ஊரையே நடுங்க வச்ச மர்ம கொலைகளுக்கு தொடர்புடையவனாகவும் இருந்திருக்கான்.
ஆக்சுவலா பார்க்க போனா பாக்கியம் கூட உண்மையிலேயே பைத்தியம் இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க பைத்தியமா நடிச்சிருக்காங்க.
வேற எதுக்காக கொலை பண்றதையே சர்வ சாதாரணமா சமையல் பண்ற மாதிரி பண்ணிருக்காங்கன்னா கயல்விழிக்கு ஒத்தாசை பண்ணதா?
கயல்விழி செத்து போய் ஆவியா இருக்கா, இவங்க மனுஷங்க. அந்த ஆவிக்கு இவங்க எப்படி ஒத்தாசை பண்ண முடியும்?
சரி, பண்ணுனதாவே வச்சுக்கிட்டாலும் கயல்விழி தான் கொலை பண்ணான்னு உறுதியா எப்படி சொல்ல முடியும்?
அப்போ இந்த பூசாரி கயல்விழிக்காக நேரடியா எல்லா கொலையும் பண்ணிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பூசாரி என் வீட்டுக்கு வந்து கயல்விழி உங்க மேல தீராத கோபத்தில் இருக்கா, அதனால பௌர்ணமி அன்னைக்கு நீங்க இங்க இருக்க வேண்டாம், நீங்க பண்ண வீட்டுக்கு போயிடுங்கன்னு ஏன் அக்கறையோட சொல்லணும்?
அப்படி பார்த்தா பாக்கியா அம்மா கூட பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் தெளிவா இருந்து பௌர்ணமி அப்போ இந்த ஊர்ல எந்த கெடுதலும் நடக்க கூடாதுன்னு ஏன் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாங்க?
பூசாரியும் நல்லவரு, பாக்கியமும் நல்லவங்கன்னா அப்ப இந்த கொலைகளை யார் தான் பண்ணிருப்பாங்க? பூசாரி செத்துட்டாரு, இனிமே அடுத்ததா என்ன நடக்க போகுது?
தற்சமயம் இந்த கேள்விக்கு எந்த பதிலுமே இல்லை. காலம்தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். முதல்ல இந்த சடலங்களை நல்ல முறையில் அடக்கம் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க.
செய்யறங்க.
தேன்மொழி, தேன்மொழி,
பாட்டி எதுக்கு இங்க வரணும்? என்னாச்சு? என்ன பாட்டி, என்ன தேடி இங்க வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
எல்லாம் முடிஞ்சு போன விஷயம் தேன்மொழி.
முடிஞ்சு போன விஷயமா? என்ன சொல்ற பாட்டி? புரியும்படியா சொல்லு.
என்னத்தம்மா சொல்றது, கழல்விழி குடும்பத்துல கடைசியா இருந்த பூசாரியே இறந்து போயிட்டாருமா.
என்ன சொல்ற பாட்டி? நிஜமாதான் சொல்றீங்களா?
ஆமாம்மா,
நல்லா தானே பாட்டி இருந்தாரு, என்னாச்சு?
திருடனுக்கு தேள் கொட்டினா வெளியவா சொல்ல முடியும்? அப்படிதான் பாக்கியத்துடைய பணத்தை வச்சிருந்ததை இந்த குழந்தைங்க பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டாங்க. அதை இந்த பூசாரி பார்த்துட்டாரு. இதை வெளியே போய் சொன்னா ஊர் ஜனங்க நம்மளை வந்து கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்னு தெரியாம தன்னையே தான் மாச்சிக்கிட்டாரு. அழுவாத தேன்மொழி, நீ அழுதா பூசாரி என்ன உயிரோட திரும்ப வந்துட போறாரு. இன்னும் இந்த ஊர்ல எத்தனை உயிர்கள் போதோ, இன்னும் யார் தான் இருக்க போறாங்களோ.
யார் இருந்தா என்ன, போனா என்ன? கயல்விழி குடும்பமே இப்படி அல்பாயுசுல போயிடுச்சே பாட்டி. ஒருத்தர் போய் ஒருத்தர் இருந்தாலாவது அவங்க முகத்தை பார்த்து ஆறுதல் அடையலாம். ஆனா இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாரும் போயிட்டா யாரு முகத்தை பார்த்து பாட்டி ஆறுதல் அடையிறது? கயல்விழி, நீ என்ன வர வாங்கிட்டு வந்த? நீ மட்டும் போனதும் இல்லாம எல்லாரும் சாவுக்கு காரணமாயிட்டியே. கயல்விழி, கயல்விழி.
நீ போய் கேட்டா மட்டும் சமாதியில் இருக்கிற கயல்விழி எழுந்து வந்து பதிலா சொல்ல போறா. போ, போய் பார்த்துட்டு வா.
அப்பாடா, இந்த வெயில நடந்து வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பாடா, கதவு சாத்தியே இருக்கு, உள்ள என்ன பண்றா? ராசாத்தி, உள்ள என்னடி பண்ற? தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடி. ரேஷன் கடையில கூட்டம் குறைச்சலா இருக்கு, போனா அரிசி வாங்கிட்டு வந்துடலாம். என்ன இவளை இன்னும் காணோம்? ராசாத்தி, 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 ராசாத்தி,
யார் அது கதவு திறந்தது?
இத்தனை தடவை கூப்பிட்டனே, காதுல விழல. கதவு மூடிட்டு இருட்டுல என்னடி பண்ற?
முதல்ல கதவை மூடிட்டு வெளியே போ.
பகல்ல கதவு மூடிட்டு இருட்டுல என்ன பண்ண போற?
நான் தூங்கணும்.
தூங்கணுமா? இந்த நேரத்துல என்ன தூக்கம்? பொட்ட புள்ள இப்படி பகல்ல படுத்து தூங்கி பழகினா நாளைக்கு போற இடத்துல புள்ளைய வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு என்னதான் குறை சொல்லுவாங்க. ஏந்திரி ஏந்திரி.
விடுமா, என்னால முடியல.
என்ன முடியல? நீ களை எதுவும் புடுங்குனியா? நாத்து நட்டியா? என்ன வேலை செஞ்ச? என்னால முடியலங்கிற?
என்னால வெளிச்சத்தை பார்க்க முடியல.
வெளிச்சத்தை பார்க்க முடியலையா?
ஏண்டி உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன் வெளிச்சத்தை பார்க்க முடியல?
தெரியல.
விடிய விடிய டிவியை பாரு, கொட்ட கொட்ட மூச்சுக்கிட்டு உட்காந்துரு. காலையில எந்திரிச்சா வெளிச்சத்தையும் பார்க்கலாம், வேலையும் செய்யலாம்.
இப்ப நீ ஏன் தொண தொணன்னு இருக்க? உனக்கு என்ன வேணும்?
கடுகு டப்பால பணம் வச்சிருக்கேன். முதல்ல சீக்கிரம் எந்திரிச்சு போய் ரேஷன் கடையில அரிசி வாங்கிட்டு வா. கடை மூடிட போகுது, சீக்கிரம் போ.
தலைவர் வந்துட்டாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா. வணக்கம் தாசு.
ஐயா,
உனக்கே தெரியும், இங்கேருந்து 13 ஏக்கருக்கு ஊர் பொது இடம்தான். நல்லபடியாக நீரோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லு, கிணறு எடுத்துடலாம். ஊர் பொது காரியம் எல்லாம் நல்ல விதமாக நடக்கணும்.
என் கையில் என்னையா இருக்கு? குறி காட்டுற இந்த குச்சி தான் எனக்கு வழிகாட்டி. அது காட்டுறது தான் நான் சொல்ல போகிறேன்.
சரி, வேலையை ஆரம்பிங்க.
சரிங்க.
அம்மா மகமாயி, ஜலஜோசியம் நாக்குல உட்கார்ந்து நல்ல வாக்கு சொல்லணும்.
இது வரைக்கும் தாசன்ன நீரோட்டம் பார்த்து சொல்லி எதுவுமே பொய்யானதே இல்ல. இதுவும் அப்படித்தான், நல்லதே நடக்கும்.
ஏன்னு தாஸ் என்ன அவ்வளோ திறமையானவரா?
திறமைன்னு சொல்றதை விட கடவுளோட அனுகிரகம்னு சொல்லலாம். அவர் நீரோட்டம் பார்க்கறது கடவுளே நேரில் வந்து நீரோட்டம் பார்க்குற மாதிரி பொய்க்கவே பொய்க்காது.
குச்சி சுத்துனா அந்த இடத்துல நீரோட்டம் இருக்கிறதா அர்த்தம். குச்சி சுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா தாஸ் குச்சியை இறுக்கமா பிடிச்சிட்டானே. அப்படி புடிச்சுக்கிட்டு தாச காளிங்கராச பாக்குறான். காளிங்கராச சந்தோஷப்படுறான். என்ன நடக்குது இங்க? முதல்ல இந்த இடத்துல நீரோட்டம் இருக்குதா இல்லையான்னு பாப்போம். அட பாவி, இவ்ளோ நல்ல நீரோட்டம் இருக்கு, இத தாசு ஏன் சொல்லல?
என்ன தாசு?
சுத்தமா நீரோட்டம் இல்லைங்க.
என்னப்பா சொல்ற நீ?
நான் என்னங்க பண்றது? நீரோட்டம் இருந்தா இருக்குன்னு சொல்லிட்டு போறேன்.
அது எப்படிப்பா? இந்த 13 ஏக்கர் ஒரு காலத்துல விவசாய பூமியா இருந்தது தானே, அது எப்படி நீரோட்டம் இல்லாம இருக்கும்?
ஏங்க, ஏற்கனவே காஞ்சி போய் தரிசா இருக்கு, இதுல போய் நீரோட்டம் பார்த்தா எப்படி இருக்கும்?
சரி, மேல காஞ்சி போயிருக்கலாம், உள்ளேயுமா காஞ்சி போயிருக்கும்?
இந்த இடத்துல நல்ல நீரோட்டம் இருக்குதுன்னு நாம சொன்னா சின்ன பையன் சும்மா விளையாட்டுக்கு சொல்றான்னு நம்ப மாட்டாங்க, கிணறும் தோண்ட மாட்டாங்க. இவங்களை நம்ப வச்சு கிணற தோண்ட வைக்கணுமே, என்ன பண்ணலாம்?
ஆ சரி, நீ இவ்வளவு உறுதியா நீரோட்டம் இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்?
டேய், நாவலூர் நல்ல குடிமக்கா. டேய், நான் ஆத்தா மகமாயி வந்திருக்கேன்டா, வாங்கடா வாங்க. ஏன்டா நிக்கிறீங்க? வாங்கடா. டேய் வாங்கடா.
ஆத்தா மகமாயி.
என்ன வந்து வணங்கி கேட்டிருந்தா நீரோட்டம் இருக்கிற இடத்த சொல்லிருப்பேனடா. ஏன்டா கேட்கல? இருக்கிற இடத்த விட்டுட்டு ஏன்டா இல்லாத இடத்துல போய் தேடுறீங்க?
ஆத்தா, என்னத்தா சொல்ற?
உண்மையை தாண்டா சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். டேய் தாசு, இந்த இடத்துல நீரோட்டம் இல்லையாடா?
ஆத்தா,
சொல்லுடா. இருக்குதுடா ஒரு பாதாள கங்கையே என் காலுக்கடியில ஓடுதுடா. டேய் இப்ப பாருங்கடா, குடுங்கடா கடப்பாறைய, குடுங்க.
பூமியில தண்ணி வந்துருச்சு.
ஆத்தா, கண்கண்ட தெய்வமே மகமாயி.
தாயே மகமாயி,
ஆத்தா,
கங்கையை கண்ணுல காட்டிட்டேன்டா, மலையேற போறேன்டா, வரேன்டா.
முசா முசா, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு நம்ம பூமியில.